அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு ஆடி 1, நாடக கலைஞர்களுக்கு தொடர்ந்து ஓய்வில்லாமல் தினமும் நாடகம் இருக்கிற மாசம். ரசிகர்களாகிய உங்கள் அனைவருக்குமே, தினந்தோறும் நாடகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாசமாவும் இந்த ஆடி மாசம் இருக்கு. இந்த மாசம் நல்ல அருமையா போகணும். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த பாடகம் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். ஆரணி தனம் நாடக மன்றம், மேல் மலையனூர் அடுத்த ஏம்பலம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த நம்பேடு அண்ணா நகர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த அரசம்பட்டு. காஞ்சி கௌரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கல்யாணபுரம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த ஆத்துரை. துளசி நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஆரணிலேயே பூந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல நாடகம், சத்திரம் சொல்லுவாங்க அந்த இடத்த. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த வயலூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த வெளுக்கம்பட்டு அண்ணா நகர். முத்தாலம்மன் நாடக மன்றம், களம்பூர் அடுத்த ஏந்துவாம்பாடி. பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த கொண்டகுப்பம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம், வளத்தி அடுத்த கண்டமநல்லூர். நந்தினி நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த வேடப்பாளையம், உத்திரமேரூர் அடுத்த வேடப்பாளையம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், தேசூர் அடுத்த சின்ன அகரம். சபரி நாடக மன்றம், நெல்வாய் கூட்ரோடு அடுத்த சாத்தம்மை. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வாழைப்பந்தல் அடுத்த மணலவாடி. வட இலுப்பை பரணி நாடக மன்றம், ஆரணி அடுத்த பையூர். பத்மா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மகாதேவி மங்கலம். திருவலம் அசோக் நாடக மன்றம், தேசூர் அடுத்த பெண்ணாட்டகரம். ஆரணி சுமதி நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த கல்பட்டு. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.